கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்களை ஆசிர்வதியும், எங்கள் மீது உமது அருளை பொழியும். இந்த நாளை கொடுத்து இந்த நாளினுடைய செயல்களை வெற்றிகரமாக முடிக்க ஆண்டவரே, உமது பேரன்பையும் உமது அரவணைப்பையும் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் எங்களோடு நீர் தங்கியிருந்து உம்முடைய வானத்தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாப்பீராக. எந்த தீமையையும் நாங்கள் நாடாமல், தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாமல், ஒருபோதும் சாத்தானின் சோதனைகளில் விழுந்து விடாமல் ஆண்டவரே, நீரும் உம் வானத்தூதரும் எங்களை பாதுகாப்பீர்களாக. தகப்பனே, உம்முடைய அருள் நலனினால் நாங்கள் தொடர்ந்து உமது நன்மைகளை செய்து கொண்டே இருக்கவும், அன்பு நிறைந்தவர்களாக, இரக்கம் மிகுந்தவர்களாக, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர்களாக, ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்பவராக எங்களை இருக்கச் செய்தருளும். நாங்கள் உமக்கு ஊழியம் செய்வதால் ஆண்டவரே, உமது சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்பதை உணரச் செய்து உம்முடைய மதிப்பீடுகளை இந்த உலகத்தில் விதைக்க எங்களை இந்த நாளில் ஒரு கருவியாய் பயன்படுத்த வேண்டுமாய் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.